அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கும். இறைவன் மிகப்பெரியவன். ரமலானில் ஒரு வாரத்தை முழுமை செய்து அடுத்த வாரத்தை தொடர்ந்து கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானில் நமக்குள்ளே இருந்த நெகட்டிவிட்டிஸ், நமக்குள்ளே இருந்த கெட்ட விஷயங்கள், நமக்குள்ளே இருந்த பொய்கள், நமக்குள்ளே இருந்த தப்பான விஷயங்கள், தப்பான கருத்துக்கள், தப்பான எண்ணங்கள், இவற்றில் எதை நாம் முழுமையாக அழித்திருக்கிறோம்? எனக்குள்ளெல்லாம் எந்த தப்பும் கிடையாதுங்க அப்படி யாராவது சொல்ல முடியுமா? எல்லோருக்குள்ளேயுமே ஏதோ ஒரு பலவீனம் அப்படிங்கிற ஒன்று இருக்க தான் செய்யுது. யாராலையும் இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. அப்படி சொன்னால் அது பொய்யாக தான் இருக்க முடியும். பியூரிஃபை ஆகிறதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம நகர்ந்து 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 தான் போக வேண்டியிருக்கு. அவ்வளோ இன்ஃப்ளூயன்சஸ்க்கு நடுவில் தான் நம்ம வாழ்கிறோம். அவ்வளோ தப்பான இன்ஃப்ளூயன்சஸ்க்கு மத்தியில் தான் வாழ்கிறோம். அதில் நம்ம ஹலாலாக்கி கொண்டு அதிலிருந்து தடுத்து கொண்டு, அந்த தடுத்து கொள்வதற்கு பேர் தான் இரையச்சம். தடுத்து கொள்வது, தன்னைத்தானே தடுத்து கொள்வது, கெட்ட விஷயத்துலேருந்து தடுத்து கொள்வது. இந்த கெட்ட விஷயங்களுக்கும் தப்பான வேலைகள் செய்கிறதுக்கும் பொய் சொல்கிறதுக்கும் மனுஷனை தூண்டுறது எது தெரியுமா? மனுஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறது எது தெரியுமா? மனிதனுடைய முன் மூளை பகுதி. இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லியிருக்கு, மனிதனுடைய முன் மூளை பகுதி தான் பொய்கள் சொல்லுவதற்கும் பேட் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லக்கூடிய தவறான செயல்கள் செய்வதற்கும் காரணமாக அமைந்திருக்கின்றது அப்படின்று சமீபத்தில் நவீன விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு வெளியிடுது. பொய்களை கண்டறியும் கருவி அப்படிங்கிறதெல்லாம் பல முயற்சிகளின் அடிப்படையில் இந்த தத்துவங்களை கொண்டு தான் கண்டுபிடிக்க திட்டமிடுறாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குரான்ல இந்த முன்மூளையை பற்றி சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது? அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறு வசனம் பதினாறுல அபு ஜஹலை பற்றி இறைவன் சொல்றான். அப்படி சொல்லும்போது சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லா, என்ன மாதிரியான வார்த்தைன்னு பாருங்க. அது தவறிழைத்த பொய்யுரைத்த நெற்றி ரோமம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு முன்னாடி வசனம் பதினஞ்சுல, அவன் இதிலிருந்து விலகி கொள்ளவில்லையானால் நிச்சயமாக அவனது முன் நெற்றி ரோமத்தை நாம் பற்றி இழுப்போம். அவனது நெற்றி ரோமத்தை நாம் பற்றி இழுப்போம். முன் நெற்றி எங்க இருக்கு? அந்த முன் நெற்றிக்கு ஒட்டி இருக்கக்கூடிய ரோமம் தான் முன்னெற்றி ரோமம். பல துவாக்கள்ல வந்து நம்ம கேட்டிருக்கோம், யா அல்லாஹ் என்னுடைய முன்னெற்றி ரோமத்தை உன்னுடைய பிடியில் நீ வைத்திருப்பாயாக. யாரெல்லாம் கெட்ட விஷயங்களுக்கு அடிபணிஞ்சு போறாங்களோ முன்னெற்றி ரோமம் சைத்தான் கையில இருக்கு, இப்லீஸ் கையில இருக்கு, அல்லாஹ் கையில இல்லை. யாரெல்லாம் பொய்யிலிருந்தும் தப்பான செயல்கள்ல இருந்தும் தங்களை தடுத்து கொள்றாங்களோ அவங்களோட முன்னெற்றி ரோமம் அல்லாஹ் கையில இருக்கு. எப்படி நெற்றி ரோமம் எப்படி தவறிழைக்கும் பொய் சொல்லும்?
சயின்ஸ் சொல்லுது, அந்த நெற்றி ரோமத்துக்கு உள்ள என்ன இருக்குது? முன் மூளை இருக்குது. இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். அதில் மாஷா அல்லாஹ் நபிகளார் தொழுகும்போது குடலை கொண்டு வந்து போட்டதுலேருந்து, ஆணவமாக வந்து பேசினதுலேருந்து, எப்படியாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழிக்கணுங்கிற திட்டமிட்டதுலேருந்து அவ்வளவு வேலைகளை இந்த அபு ஜஹல் செஞ்சான் இல்லையா? அப்போது இந்த முன்னெற்றி ரோமத்தை பிடித்து இழுப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதிலிருந்து, தான் கொண்டிருக்கக்கூடிய பகைமையிலிருந்து, பிடிவாதத்திலிருந்து அவன் விலகி கொள்ளேனா மறுமை நாளில் அவனுடைய நெற்றி ரோமத்தில் கருப்பு அடையாளம் இடுவோம். எவ்வளோ பெரிய எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு மனுஷன் வந்து யாரை மாதிரி வாழணும் அப்படின்னா முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி வாழணும். ஒரு மனுஷன் யாரை மாதிரி வாழக்கூடாதுன்னா அபுஜகல் மாதிரி வாழக்கூடாது. அபுஜகலுடைய கைகள் நாசமாகட்டும் அப்படின்னு வசனம் வந்து இறங்குற அளவுக்கு அவ்வளவு மோசமான ஒரு கேரக்டராக வாழ்ந்துட்டு நமக்கெல்லாம் ஒரு நெகட்டிவ் ரோல் மாடலாக போன ஒரு மனுஷன்தான் அபுஜகல். அவன் என்ன செஞ்சான்? சொல்லில் பொய்யுரைத்தான், செயலில் தவறிழைத்தான். அப்ப சொல்லுல பொய் சொல்றவன் செயல்ல தவறிழைப்பான், செயல்ல தவறிழைக்கிறவன் சொல்லுல பொய் சொல்லுவான். விபச்சாரம் செய்கிறவன் தொடர்ந்து பொய் சொல்லுவான் மனைவி கிட்ட. மனைவி கிட்ட பொய் சொல்றவன் விபச்சாரமும் செய்வான், அல்லது அதை போல இருக்கக்கூடிய மற்ற கெட்ட விஷயங்கள்ல தொடர்ந்து ஈடுபடுவான். கெட்ட விஷயம் செய்கிறவன் அதை மறைக்கிறதுக்கு பொய் சொல்லி தான் ஆகணும். தொடர்ந்து ஒருத்தன் பொய் சொல்றான்னா அவன் தொடர்ந்து பல கெட்ட செயல்கள்ல இருக்கான்னு அர்த்தம். இது ஒண்ணுக்கு ஒண்ணு மியூச்சுவல். அதனால தான் சொல்லப்பட்டது பொய் சொல்லாதீங்க. குழந்தையிலிருந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் பொய் சொல்லாதீங்க. பொய் சொல்லாம இருக்கிறதுங்கிறது அவ்வளவு சாமானியமான விஷயம் கிடையாது. பல விஷயங்கள் நமக்கு பிடிக்காம நடக்கும். நம்ம அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லுவோம். அப்போதைக்கு தண்டனை கிடைச்சிருமோ, சரி அப்போதைக்கு திட்ட போகிறாங்க, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லிடுவோம். தற்போதைய தற்காலிக தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லிட்டு நிரந்தரமாக தண்டனையை அனுபவிப்பது அப்படிங்கிறது தான் பொய். அது அவ்வளோ சாதாரணமான டூல்னு நினைக்காதீங்க. பொய்யை பொய் தானே, இது ஒரு விஷயமா. அதனால தான் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பொய் என்பது நரகத்தின் வாசலுக்கு கொண்டு போய் விடும். பொய்கள் என்பது நரகத்தின் வாசல். ஒருத்தவங்கள்ட்ட போய் மசூரா பண்ணி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க வீட்டில். ஒரு சின்ன குழந்தை வந்து அவங்களுக்கு முன்னாடி விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கு. ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்து அந்த குழந்தையோட அம்மா இங்கே வாயேன் உனக்கு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. பேசி முடிச்சுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள கூப்பிட்டு, உன் பிள்ளைக்கு ஏதோ தரேன்னு கூப்பிட்டீங்களேம்மா, தந்தீங்களா அப்படின்னு. இல்லை, நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க முக்கியமாக ஏதோ, நீங்கள் பேசுகிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக பிள்ளை ஏதாவது செய்யுமேங்கிறதுனால தான் இங்கே வாயேன்னு ஒன்று தரேன்னு உள்ளே கூப்பிட்டேன் அப்படின்னு. அப்போ தான் சொன்னாங்க, இதுவும் பொய்களின் பட்டியலில் தான் அடங்கும், பொய்கள் நரகத்தின் வாசல் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். பிள்ளைய வந்து உள்ளே கூப்பிட்டு ஒரு தப்பு பண்ணிடக்கூடாதே, பிள்ளை அந்த இடத்துல யாருக்கும் தொந்தரவாக இருந்துடக்கூடாது, இங்கே வாயேன் உனக்கு ஒன்று தாரேன்னு சொன்னதே பொய் நரகத்தின் வாசல்னா, நம்ம எந்தெந்த பொய்களை எப்படி எப்படி என்ன மாதிரி டிசைன் டிசைனாக சொல்கிறோம் அப்படின்னா, இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தூண்டக்கூடிய விஷயம் முன்மூளை. அதனால தான் நம்ம சுஜூத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்முடைய முன் நெற்றி நேரடியாக தரையில் படுகிறது, இறைவனுக்கு முன்னால் அடிபணிந்து கிடக்கிறது. அப்படி அடிபணியும் போது அந்த முன்னெற்றிக்கு உள்ளே இருக்கக்கூடிய முன் மூளை சுத்தமாகிறது, இறைவனுடைய கண்ட்ரோலில் போகுது. இறைவனுடைய கண்ட்ரோலில் இருக்கும்போது சைத்தானால் அதை பிடிக்க முடியாது. சைத்தானால் பிடிக்க முடியாதுங்கும் போது அது பொய் சொல்லாது. பொய் சொல்லாத போது கெட்ட செயல்களை இழைக்காது. பொய்யிலிருந்தும் சொல்லில் பொய் செயலில் தவறு இதுல இருந்து பாதுகாக்கப்படும். எனவே அந்த முன்னெற்றி ரோமத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய முன் மூளையை, பொய் சொல்ல தவறிழைக்க தூண்டக்கூடிய முன் மூளையை முழுவதுமாக கிளென்ஸ் பண்ணி அது எந்த தப்பும் பண்ணாம நல்லபடியா இறைவனுடைய பிடியில் கொடுத்து அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காகத்தான் அந்த சுஜூதுங்கிற ஆகப்பெரிய டூல். இன்றைக்கு விஞ்ஞானம் இதை சொல்லுது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எவ்வளோ பெரிய எக்ஸாம்பிள், அபுஜஹல்ங்கிற எக்ஸாம்பிளோட முன்னேற்றி ரோமத்தை பற்றி நாம் அதை பிடித்து இழுப்போம், அதை கருப்பு அடையாளமிடுவோம் அப்படின்னா, முழுவதும் பொய் சொல்லி முழுவதும் தவறிழைக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய முன் மூளை என்பது ஃபுல்லாக நெகட்டிவிட்டி, பிளாக்கா கருப்பா இருள் சூழ்ந்து ஆயிரும். கிளியர் வைண்டாக பார்த்தா, சூட்சும ஞானத்தில் பார்த்தா அது அப்படி தான் இருக்கும், அதோட எனர்ஜி அப்படி தான் இருக்கும். அதுவே சுஜூதில் இறைவனுக்கே அடிபணிந்து இறையச்சத்தோடு வாழக்கூடிய, பொய்களிலிருந்து தடுத்து கொண்டு, தவறான செயல்களிலிருந்து தன்னை தடுத்து கொண்டு சொர்க்கத்தை நாடி இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி வாழக்கூடிய ஒரு மனிதனுடைய அந்த முன் மூளையினுடைய ஆறாவை பார்த்தோம், எனர்ஜி வைஸ் கிளியர் வைண்டாக சூட்சும ஞானத்தில் பார்த்தோன்னா கோல்டன் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நம்முடைய முன் மூளை, நம்முடைய முன்னேற்றி ரோமம், இந்த பகுதிகள் எல்லாமே கோல்டன் எனர்ஜியாக இருக்கிறதுக்கு இறைவன் அருள் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். நிறைய நிறைய சுஜூது செய்யுங்க அப்படின்னு நிறைய இடத்துல அதனால தான் நமக்கு வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய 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 சுஜூத் செய்யணும். சுஜூதோடைய நேரத்தை ஏதாவது ஒன்று ரெண்டு ரக்காத்துகள்லையாவது நம்ம அதிகப்படுத்திக்கிறணும். அல்லாட்ட நிறைய பேசணும். இங்கே மனுஷங்கள்ட்டெல்லாம் பேசி எதுவும் பிரயோஜனம் இருக்கிறதா எனக்கு தெரியல. மனுஷங்க வந்து இதயம் திறந்து நம்ம சொல்கிறத உள தூய்மையோடு கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து எல்லா நேரத்துலையும் நம்மளால் நினைக்க முடியலை. நம்பிக்கையற்ற மனிதர்களின் உலகம் மாயையான உலகமாக இருக்குது. அலங்காரத்தின் பின்னாடி போகக்கூடிய உலகமாக இருக்குது, பொய் சொல்லக்கூடிய உலகமாக இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் எல்லாமே தேடி கண்டுபிடிக்க முடியுது. நல்லவனையும் உண்மை பேசுகிறவனையும் நடிக்காதவனையும் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாமல் பேசுகிறவனையும் தான் கண்டுபிடிக்க முடியல. அப்போ மனிதர்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. அல்லாட்ட பேசக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்துவோம். எப்போ பேச முடியும்? சுஜூதில் தான் பேச முடியும்.
உங்களுடைய முன் நெற்றியை, உங்களுடைய முன்னெற்றி ரோமத்தை சரண்டர் பண்ணி, யா அல்லாஹ் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், எனக்கு என்னென்ன பேசணும், என்னென்ன சொல்லணும், என்னென்ன கவலை இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன சிக்கல் இருக்குது, என்னென்ன துன்பம் இருக்குது, என்னென்ன துயரம் இருக்குது, என்னென்ன நோவினை இருக்குது, எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரண்டர் பண்ணும்போது முன் மூளை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கோல்டன் எனர்ஜியாக மாறும்ல. சுபஹானல்லாஹ். அப்படி இருக்கவனுடைய மூளையில் தலையில் பெருமை தலைக்கேறாது. நான் யார் தெரியும்ல, என் குடும்பம் யார் தெரியும்ல, என் தாத்தா யார் தெரியும்ல, எங்கள் பரம்பரை என்ன தெரியும்ல அப்படின்லாம் தலைக்கு ஏறாது. அப்படி தலைக்கேறி பேசுகிறவனுடைய எனர்ஜி பிளாக்கிஷாக இருக்கும். இறைவனுக்கு சரண்டர் பண்ணி சுஜூதில் எல்லாத்தையும் அர்ப்பணிச்சிருக்கவனுடைய மூளை எனக்கு எதுவும் தெரியாது, நான் இருக்கிறதுலேயே சிறியவன், அல்லாஹ்வின் அடிமை, அவ்வளவுதான், எல்லாத்தையும் அவன் நடத்திக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை நினை உளமாற நினைக்கூட சில பேர் வாயில சொல்லுவான், ஆனால் உள்ளத்தில் அப்படி இருக்க மாட்டான், செயலில் அப்படி வாழ மாட்டான். செயல் காமிச்சு கொடுத்துரும்ல, உன் உள்ளத்தில் என்ன இருக்குன்னு இன்னைக்கு நீ மறைக்கலாம், உன் செயல் காமிச்சு கொடுத்துருக்கோம்ல, உன் வண்டவாளம் தண்டவாளம்லாம் என்னன்னு. அப்போது தன்னுடைய சுஜூதில் இறைவனுக்கு மொத்தமாக சரண்டர் பண்ணியிருக்க உன்னுடைய மூளை வந்து கோல்டன் எனர்ஜி ஆகும் அப்படின்னா அதுக்காக தான் நம்ம போராடணும். அதிக அதிக நேரம் சுஜூது, நம்ம வந்து அஞ்சு வக்து கட்டாய கடமை. அந்த அஞ்சு வக்தில் ஏதாவது ஒரு ஒரு டைம், ஒரு ரக்காத்து, ஒரு சுஜூதை பிடிச்சிடணும். அல்லாட்ட பேசுறதுக்கு எல்லாத்தையும் நடந்த எல்லாத்தையும் பேசி நீண்ட நேர சுஜூது, அல்லாட்ட நிறைய பேசி நிறைய அழுது, சுபஹானல்லாஹ், சுபஹான ரபீல் அகலா, சுபஹான ரபீல் அகலா, சுபஹான ரபீல் அல்லாஹ் அக்பர், சுபஹான ரபீல் அகலா, சுபஹான ரபீல் அகலா, சுபஹான ரபீல் அகலா, அல்லாஹ் அக்பர், அவ்வளோதான். அப்படியா எடுங்க, அரை மணி நேரம் எடுங்க, கால் மணி நேரம் எடுங்க, அல்லாட்ட பேசுங்க சுஜூதில். இப்படி பேசும்போது நம்முடைய முன் மூளையும் முன் நெற்றி ரோமம் அது சார்ந்த நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அது தூய்மை அடைகிற போது நம்மளால் கற்பனை கட்ட முடியாத நன்மையாக இருக்கும். கிடைக்கக்கூடிய நிம்மதி காசு கொடுத்து வாங்க முடியாததாக இருக்கும். எதையும் வந்து விலை கொடுத்து நிகராக கொடுத்து வாங்க முடியாததாக இருக்கும். ரசூல்லாக்கு வந்து ஒரு நன்மையான காரியத்தை உதவியை செஞ்சு கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணும் நீ கேளுப்பா அப்படின்னு ரசூல்லாவே கேட்குறாங்க. அப்போ அந்த இளைஞர் கேட்குறாரு, மறுமையில் நான் உங்களோட இருக்கணும் அப்படின்னு. இப்போ பார்த்துட்டு சொல்கிறாங்க, அதிக அதிகமாக சுஜூது செய்து எங்களுக்கு நீ உதவி செய்வாயாகன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதிக அதிகமாக சுஜூத் செய்து நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டால்தான் இறைவன் அந்த உயர்ந்த இடத்தை தருவான். அதிக அதிகமாக சுஜூது செய்கிற போது நம்முடைய முன் நெற்றி, முன் மூளை இதெல்லாம் கிளென்ஸ் ஆகுது. அதிக அதிகமாக சுஜூது செய்து நம்முடைய சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு இறைவன் படைச்சிருக்கானே அவற்றையெல்லாம் கவனம் செலுத்தி, இதெல்லாம் தெரியாமலேயே நம்ம இது செஞ்சுட்டு வரோம். இதை இன்னும் தெரியும் போது, இது இன்னும் புரியும் போது, இது இன்னும் விளங்கும் போது, சுபஹானல்லாஹ், இன்னைக்கு சயின்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லுது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே டெக்னாலஜி அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருக்கும்போது, மருத்துவ ஆராய்ச்சி அப்படிங்கிறது பெரிதாக இல்லாத போது, முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற மனிதரிடத்திலிருந்து வந்த வார்த்தையா இதெல்லாம்? நிச்சயமாக இல்லைல்ல, இறைவனிடத்திலிருந்து வந்த வார்த்தைகள். சுபஹானல்லாஹ். அவனே படைத்தான், அவனுக்கு தான் எல்லாமே தெரியும். அதனால் அவன் எக்ஸ்பிளைன் பண்ணி குரானை கொடுத்துட்டு போயிட்டான். முன்னெற்றி ரோமத்தை பிடிப்போம். அப்போ இன்னைக்கு இருக்க விஞ்ஞானம் இதை வெளியிடும் போது நம்ம இதை ஒப்பிட்டு பார்க்கிற போது எவ்வளவு ஆச்சரியமாகவும் எவ்வளவு புலகாங்கிதம் அடையக்கூடிய நிலைமைக்கும் வருகிறோம். இறைவன் மிகப்பெரியவன். எனவே சுஜூதினுடைய நேரத்தை அதிகப்படுத்துவோம். நம்முடைய முன் மூளை, முன்னெற்றி ரோமம் இவற்றை தூய்மையாக வைத்திருப்போம். அதன் வழியாக எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் கீழே இறங்கிரும். உள்ளே இருக்க எல்லா நெகட்டிவிட்டியும் கீழே இறங்கிரும். சுஜூதுலன்னு சொல்கிறாங்களே, அந்த நெகட்டிவிட்டி இறங்குறது இப்படி தான், கிளென்ஸ் ஆகிறது. பொய் சொல்கிறது, தப்பான செயல்கள் செய்கிறதுங்கிற அத்தனையான விஷயங்களும், அதோட துன்பம், துயரம், நோவினை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு. இன்னைக்கு சொல்கிறாங்களே தற்கொலைக்கு ஸ்ட்ரெஸ்ஸு காரணமாக இருக்குன்னு, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், இது எல்லாமே சுஜூதின் வழியாக கீழே இறங்கிரும் உங்களோட பாடியை விட்டு. ஃபுல்லாக கிளென்சிங். எனவே இந்த சுஜூதினுடைய நேரத்தை அதிகப்படுத்துவோம். சுபஹானல்லாஹ், இந்த மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் ஒற்றை வரியில சத்திய வார்த்தைகள்ல இறைவன் தந்துட்டான். குரானை கட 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 கடன்னு ஓடி முப்பது நாள்ல நான் இத்தனை தடவை குரானை ஓதி முடித்தேன், இத்தனை நன்மையை பெற்றேன் என்பது சொர்க்கத்திற்கு போதாது. அப்படி நாம் அடைகிற நன்மை அது போதாது. குரானை விளங்கி அதை ஆராய்ச்சி செய்து அதை நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதனால் மற்றவங்க இம்ப்ரெஸ் ஆகி அவங்களும் இஸ்லாத்துக்கு வந்து அவங்களும் அதனால் நன்மை அடைந்து நம்ம வாழ்க்கையை பார்த்து தான் இம்ப்ரெஸ் ஆக முடியும். நம்ம வாழ்க்கையை பார்த்து தான் மற்றவங்க உள தூய்மையை கற்றுக்கொள்ள முடியும். அப்படியான விஷயம் எப்படி நடக்கும்? குரானை விளங்கும் போது தான் நடக்கும். இறைவன் அதற்கான கூலியை எவ்வளவு வச்சிருப்பான். இம்மையில் ஆயிரம் சூழ்ச்சி இருக்கலாம், மறுமையில் எவ்வளவு பெரிய கூலியை வச்சிருப்பான். நிரந்தரமான கூலியை வைத்திருக்கிறானே. ஷஹீதானவர்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறார்கள்னு அல்லாஹ் சொல்றானே. இப்போ இந்த இம்மையினுடைய சூழ்ச்சிகள்லாம் பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிறதா, இல்லை சுஜூதில் அல்லாட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நம்முடைய முன் மூளையை தூய்மை செய்து கொள்வதா? சிந்திப்போம். இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு விடயத்திலும் மிகப்பெரிய அத்தாட்சிகளை வச்சிருக்கிறான். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி சுஜூதின் நேரத்தை அதிகப்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். இறைவன் அதற்கு பகரமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நமக்கு வழங்கக்கூடியவனாக இருப்பான் இன்ஷா அல்லாஹ்.